நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் வார விடுமுறையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இது தொடர்பான அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேளாங்கண்ணி கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்தும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மூர்த்தி இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் மூர்த்தி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கோடை விடுமுறையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளால் விழாக்கோலம் பூண்டுள்ளது வேளாங்கண்ணி கடற்கரை. மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழியும் வேளாங்கண்ணி கடற்கரையில் குளித்தும் செல்பி எடுத்தும் மகிழ்ந்து வருகின்றனர். கோடை மழையால் ஊட்டி, கொடைக்கானல் போன்ற குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவி வருவதாக சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் கோடை விடுமுறை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். கோடை விடுமுறை முடிய இன்னும் பத்து தினங்களே இருப்பதால் வழக்கத்தை விட இன்று சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. கோடை வெயிலின் தாக்கம் குறைந்து கோடை மழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் மக்களின் வருகை அதிகரித்து வேளாங்கண்ணி விழாக்கோலம் பூண்டுள்ளது. தமிழகம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் கேரளா உள்ளிட்ட மாநில சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. வேளாங்கண்ணி பேரா பேராலயத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி தங்களது பிரார்த்தனையை நிறைவேற்றி வருகின்றனர். தொடர்ந்து வேளாங்கண்ணி கடற்கரையில் உற்சாகமாக குளித்தும் செல்பி எடுத்தும் மகிழ்ந்து வருகின்றனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு காரணமாக வேளாங்கண்ணி கடற்கரை வீதி, பழைய மாதா கோவில், விண்மீன் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழிகிறது. மேலும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக வேளாங்கண்ணி பேராலயம் சார்பில் தற்காலிக ஷெட்டு மற்றும் தரை விரிப்புகள் அமைக்கப்பட்டு இருப்பது சுற்றுலா பயணிகள் இளைப்பாற ஏதுவாக உள்ளதாகவும் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். குறிப்பாக தற்போது பெய்து வரும் கோடை மழை காரணமாக ஊட்டி மற்றும் கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களில் உள்ள சூழல் இங்கு நிலவி வருவதாகவும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
நாகை மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் சுற்றுலா பயணிகள் தற்போது குவிந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தந்தமைக்காக நன்றி மூர்த்தி.